தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி இருக்கேன்ல.
Sunday afternoon May fourth. இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு மத்தியானம் மூணு மணி இருக்கும். செம்ம புயல் காற்று. வெளியில் வந்து பார்த்தா மாடெல்லாம் ஓடுது, காய வச்ச துணி எல்லாமே பறந்து போயிடுச்சு. மாடியில் இருந்த பூத்தொட்டி எல்லாம் விழுந்து உடஞ்சி போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு மட்டும் தான் இவ்வளோ சேதாரமான்னு பார்த்தா மற்ற வீட்டு கூரை எல்லாமே பறந்து போச்சு. நல்ல வேளை நம்ம வீட்டு கூரையாவது பத்திரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு, சரி ஓகே நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஸ்பெஷலாக mutton biryani, prawn sixty five, fish fry அப்படி எல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா செய்ய ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான் கரெக்டாக கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே மட்டன் பிரியாணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ கரண்ட்டு போனதுக்கப்புறமா நமக்கு செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு வேலை தான் இருந்தது. ஒன்று வந்து ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவும் அதுக்கடுத்து வந்து ஃபிஷ் ஃப்ரையும் தான் பண்ணணும். ஸோ ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு மேரினேட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு paste, chicken sixty five masala, அதுக்கடுத்து வந்து லெமன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர், சால்ட், இதெல்லாமே தான் போட்டேன். ஸோ உங்களுக்கு கேட்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ட்ரஸ்ட் மீ, நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இதெல்லாமே போட்டு மேரினேட் பண்ணியும் வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வரும், நான் இந்த மாதிரி வீடியோ எடுப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது. சும்மா சண்டே ஆஃப்டர்நூன் எவ்வளோ ப்ரோ போராக போகுமோ அந்த மாதிரி தான் போராக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கரெக்டாக இந்த புயல் வந்து மழை வந்து என் சண்டேவே ரொம்ப ஸ்பெஷலான சண்டேவாக ஆயிடுச்சு. ஏன்னா நான் எப்போவுமே இந்த மாதிரி சமைக்கிறப்போ வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன், ஆனால் வந்து எனக்கு டைமே கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி இந்த புயல்னால ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு day in my life vlog தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மேரினேஷன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் வச்சு இந்த ப்ரானை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. ஒரு சைடில் வந்து மத்தி மீன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு சைடில் வந்து ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவும் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த கிளைமேட்டை ரசிச்சுட்டே வந்து நம்ம சூடு சூடாக சாப்பிட்றப்போ அந்த ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு தனி ஃபீலு. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இந்த சண்டே வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி டிஷ் எல்லாமே சமைக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் யூஸ்வலாக நிறைய சமைப்பேன், ஆனால் அதை வீடியோ தான் எடுக்க மாட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஏதாச்சும் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ரெசிபிஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம எல்லாமே ஷேர் பண்ணலாம். எஸ், ஃபைனலி மட்டன் பிரியாணி நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன். பட் ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் செஞ்ச மாதிரியே இல்லை, பயந்துட்டே செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கடுத்து தொட்டுக்கிறதுக்கு ரைத்தாலாம் செஞ்சுட்டு ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் தான் நானே பார்க்குறேன் எக்ஸ்ப்ரெஷன் ஏன் நம்ம இவ்வளோ கேவலமாக கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அந்த டேஸ்ட் எல்லாமே ரீகால் பண்ணி பார்க்குறேன், நம்ம செஞ்சது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு டவுட்டு.
செம்மையா அவுட்புட் வந்துச்சு. எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அவுட்புட்.
ஸ்டார்டிங் வேற ఒక இன்ட்ரோ டைலாக்.
ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய சண்டே போச்சு.